கொய்யா மரம் ராஜா கொழுந்தனாறு வச்ச மரம்.
உன்னைய பார்த்து தான் நாங்கெல்லாம் பயந்து ஓடணும்.
ஏய் இந்தாடி,
என்னடா பொட்டல் இருக்கு?
ஆறாங்கல்ல உள்ள செத்து போச்சுன்னு நினைச்சு உயிரோட வந்திருக்க.
ஏ அவங்க தங்கச்சி தானா? கொள்ளையாரோ கொய்யா மர ராசா கொழுந்தனாரு வச்ச மரம்.
எங்கொழுந்தனாறு வச்ச மரம்,
கொய்யாக்கி நான் ஆசைப்பட்டு இந்த குழந்தை காரி வச்சிருந்தேன்.
என்னடி பின்னால
இந்திக்காரன் வாங்கின 80 ரூபாய்க்கு. கொள்ளையோரோ கொய்யா மர ராசா மச்சானுக்கு ஆசைப்பட்டு நானு என்ன வருது மச்சானுக்கு வாக்கப்பட்டு நானு மல்லிகை பூவு வாங்கி வச்சேன், மல்லிகை பூவு வாங்கி வச்சேன்.
மத்தியோர மங்க மரம் ராஜா மாமனாறு வச்ச மரம்.
ஏலோ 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 ஏல ஏலோ ஏலேலோ.
ஏலோ எலலோ எல எல எலோ.
அண்ணே நல்லா ஓடி எடுங்கண்ணே.
அதை வேற தூக்கி தூக்கி காமிச்சிக்க.
அல்ல அல்ல எடுத்துக்க சிம் பண்ணி அதில் இனிமேல் உன் சேனல் ஓஹோன்னு போகும் பாரு. எடுத்ததுக்கு எல்லாரும் சேனல்லேருந்து 1000 1000 என்ன கொடுத்துட்டு போயிடணும். தன்னே நானே தானே நேனே நானே
தன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே தானே நன்னே.
பொம்பளை மாதிரி என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறேன்.
இல்ல பார்த்தோட ஆசை
இந்த என்னையும் பார்த்துக்கிற நீ அடிக்கிற பட்டிக்கார மாமா.
வேற எப்படி அடிக்கிறது?
என்னடி
ஆனால் கூட்டம் இது மாதிரி கூட்டம் இதுவரை பார்த்தே இல்லையடா.
அடி? ஏய் 10,000 ரூபா காசு கொடுத்தாருல்ல ட்ரெஸ் எடுத்துக்க சொல்லி தானே, உனக்கு இந்த ட்ரெஸ் தான் கிடச்சிச்சா?
அம்மா அம்மா இல்லைங்க, தையா கொடுத்துருக்கு, இன்னும் வாங்கலை.
இது எடுத்து கொடுக்கலையா அவரு?
ஏங்க இது இந்திக்காரன் வாங்கினதுப்பா. ஆ இது பாடலைப்பா, என்னன்னு எனக்கே தெரியலடா. பெட்டிக்கார மாமா. ஆ பெட்டிக்கிட்டு
உன் கலருக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸு.
கணக்கா இருக்கா? அது பிரிச்சு புறம் ட்ரெஸ்ஸு நச்சு நான் ஆடுற மாடல் பாரு. கூந்தல் சன்னல் அணிந்தா அப்போ தான் கைவிட்டு ஆட்டலாம். பெட்டிக்கார மாமா இந்த ஆம்பளையும் ஏனம்பளையும் கேட்குறாங்க பாரு.
என்னடி
அப்போ அவன் எவ்வளோ ரசனையில் இருப்பான் பொம்பளை கிடைக்காம.
சிச்சே, அந்த இதுக்கு அதுக்கெல்லாம் கேட்கல, மங்கு மடார்னு இருக்கிறியே.
ஆ அதுக்கு தான் ஆள் கட்டே கிட்டே பாருங்க. நான் 10 பைசா கிட்டி அடிக்க விட ஆக மாட்டேன்.
உண்மையிலே இந்த பணியில் இருக்கீங்க பாருங்க, உங்கள்கிட்ட முதல்ல நன்றி சொல்லணும். நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்தாலும் நல்ல 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சிருவான், எந்திரிச்சு போயிடாதீங்க. அப்படியே முடிக்கணும்னா எல்லாரும் எந்திரிச்சு போயிருங்க, நாங்கள் வெள்ளனை முடிச்சிடறோம். ஓகேயா? பணியில் விஷ பண்ணி பாவம். பெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, அது பொண்ணாக பிறக்கிறதே தவறுது. அது பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
நீ பொண்ணா பிறந்ததுக்கு பிறக்காமே இருந்திருக்கலாம்.
நீ லேசாக என்னை பாவாடை கட்ட விடுறா, இல்லை நிலத்த நேரம் அடிக்க திடுற.
நான் அந்த அளவுக்கு ஆனதே காரணம் நீ தானடி.
நீ தானடா சொன்ன இது மாதிரி ட்ரெஸ் போடுறிய, அப்போ தான் உன்னைய நான் கவர் பண்ண முடியும்னு.
இருந்த கஞ்சியை பூரா மொத்தமாக ஆக்குறது, அரைப்படியை போட்டு ஆக்குறது, அரைப்படியும் திண்டு விட்றியடி.
ஏங்க என்னை கண்ணு வைக்கிறிய?
ஐயோ, உன்னைய பார்த்து கண்ணு வைக்க முடியுமா? மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க சிலையை காட்டிலையும் மேற்கொண்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப அடுத்து பாயில தான் உனக்கு சாக்கெட்டு தைக்கணும். ஆனால் உண்மையிலேயே உன்ன மாதிரி பொம்பளைய உலகத்திலே பார்க்க முடியாது.
ஏங்க ஏன்
நான் அவ்வளோதான் இந்த 2-3 வருஷத்துக்கு
ஏன் அதுக்கு என்ன செய்ய போற?
இருக்க இருக்க குறைச்சிக்கிட்டே போகிறீங்களே.
ஓஹோ,
உன்னை பார்த்து பார்த்து பயந்தே ஏங்கிட்டு போக வேண்டியதே. அடியே முத்தம்மா, உன்னை பார்த்தா எனக்கு பார்க்க பார்க்க அப்படியே எட்டுலது.
எப்படியோ என்னங்க? ஐயோ, ஆம்பளையும் இந்த புடி பிடிக்கிறான்னா இவன் என்ன வெறியில இருப்பேன். ஆமாய்யா, உங்க உங்க டேய் கூட்டணி ஓட்டு என்ன செய்ய போறியா?
ஆமா வாங்க, எல்லாரும் கூட்டணி போட்டுக்குருவா. நான் கேட்குறாங்க, நம்ம ஒன்றாட்டியா?
ஆமா, நல்ல பீஸா இருக்கிறனால தானே கேட்குறாங்க.
ஆமா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் போதாதா?
என்னை பார்த்துக்கிட்டு நீங்க ஒரு உண்டை சோறு திங்கல.
அடியே, நம்ம எல்லாரும் காட்டுக்கு போகணும்.
ஆமா
உன் தங்கச்சி ஒருத்தி இருக்கான்ல, ஆ தெரியுமா?
ஆமா, இருக்கால.
இருக்காளவா?
ஆமா இருக்கால, என் தங்கச்சி இருக்கால.
செய்ய வர்றியா?
ஜெய், அவ பேர் செய்ய பிரியா.
செய்ய பிரியாவா?
நீ வேற இந்த பனி நேரம் செய்ய வரியா செய்ய வரியாண்ணா? வருவா, அப்ப வருவா, வருங்க.
எப்போ வருவா?
ஐயா ஜெயா.
ஆனா ஒன்று அவளை காட்டி நீ தாண்டி அழகு.
அம்மா
உன் கால் அழகும், உன் கை.
இங்க பாரு,
ஏ தூக்காத, இருக்க ஆம்பளை எந்திரிச்சு போயிடுவாங்க.
இந்த காலை பார்க்கறக்காத்தே ஓல உட்காந்துருக்காங்க.
தூக்காத தாயி, உண்மையிலேயே உன் கால் அழகும், உன் கையழகும், உன் மண்டை அழகும்.
ஆ, கையழகு. ஆ, ஏன் இது
ஏ வேணாம் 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 வேணாத்தா வேணாம்.
என்ன மாமா?
அத்தா உனக்கு எனக்கு டைவர்ஸ் பண்ணிக்கிறோமா?
ஆமா சரி, ஜெயப்பிரியா வந்துட்டான்னு என்னை கழட்டி விடலாம் பார்க்குறேன்.
இல்லை,
ஏய், நாயெல்லாம் முளைக்குது உன்னை பார்த்துக்கிட்டு.
உன்னை பார்த்துட்டாங்க, ஒரு நாயே ஊழ ஓடுது.
அது நன்றி உள்ள நாய். சரிங்க.
செய்யப்பிரியா,
ஆமா,
என்னைய ஏழை மொட்டை இருக்கியே, யார் இந்த லூசு முண்டை?
இந்த முண்டாண்டேன்னு பேசினா நல்ல மரியாதை இல்லை.
என்னம்மா அது வித்தியாசமா இருக்கிற?
ஒரு மாசம் அவ்வளோ பொம்பளை முண்டாண்டேன்னு பேசுகிறேன்.
மாசமா இருக்கியலா?
ஏய், அப்புறம் கொடுமை
இந்த கொடுமை வேற நடந்துச்சா? சரி, இந்த பழத்தை கடிச்ச அணில் யாரு?
பண்ணலாம் கழிச்சு அணில் தான்
இதுவா? முகரைய பாரு, முகரைய. என்னையா பண்ணி தொலைஞ்ச அந்த பிள்ளைய?
எல்லாரும் பண்ணது.
நீ என்ன பண்ண? எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு.
எல்லாரும் பண்ணாதான். அதான்.
ஆமா, உனக்கு மாசமானா காசு வருதா?
மாசமான காசு வருதா?
வருதா வரலையா?
ஆ, ஏறுது ஏறுது ஏறுது.
மாசமான எப்படி காசு வரும்?
மாசம் உனக்கு மாசமானா ஏறாதா?
மாசம் பண்ணா ஏற்றுவாங்கல்ல, கிரிச்சு கிரிச்சுன்னு.
ஓ, மாசமான அந்த 18,000
நான் 10 வருஷமா இருக்கேன், 150 ரூபா ஏறாடா. எனக்கு
உண்மையை சொல்லி எத்தனை மாசம்ல மாசமா இருக்க?
8.75.
அது என்ன 8.75?
அது லேசாக முக்குனா ஓகே ஆயிரும்.
ஏத்தா இதை மூடு. வெயிலுக்கு வந்த வேனை கட்டியா இல்லை பனிக்கு வந்த
இவளுக்கு போறாம இவளுக்கு மட்டும் நல்லா இதாக இருக்கேன், நமக்கு இதாக இருக்கேன்னு.
கரும எது இது மாதிரியா?
அடியே,
சீ, இது மாதிரி வச்சு நான் என்ன பண்ண போறேன் கருமத்தை?
என்னம்மா என்னம்மா?
அவளுக்கு அழகுக்கு நீ ஈடாக முடியுமா?
ஆமா ஆமா, காலை பாரு, காலை கருவை கட்ட தூறு மாதிரி இருக்கு கரும.
ஏன் அளவுலாம் என்ன குறைச்ச? ஏ போடி அவளை, உன்னை பத்தி தெரியாது,
எங்க அம்மா
ஓ லட்சணம் எனக்கு தெரியாது.
உன் லட்சணம் தெரியாது. சரி போனா போகுது, நம்ம தங்கச்சி ஆயிட்டாலும் நான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
போடி அவளே. யாரு யாருக்கு தங்கச்சி?
அரியா அரியா பெரிய கொல்லா
மொத மூஞ்சிய கையில பாத்திருக்கியா? என்ன
அதான்
சிரிக்கி மொகரைய பாரு, மொகரைய.
ஓ லட்சம் தெரியாது, மிருதக்காரனை போட்டுக்கிட்டு சட்டார் சட்டார்னு அடிச்சு.
போடி போடி பெட்டிக்கார போட்டு வச்சிருந்தவளே.
ஏய் ஏய் முகரையில பாரு.
மரியாதையா பேசிக்க.
ஐயோ நீங்க இல்லங்க, அது வேற பொட்டிக்காரங்க.
சரி போனா போதே வந்தா வருது,
இந்நேரம் என்னைய சொல்லி தான் சந்தோஷப்பட்டிருப்பீங்களே.
போனா போகுதே வந்தா வருது, நம்ம ஓப்படியான நான் போடு
யார சொன்னா சந்தோஷம்.
என்ன ஓப்படியா கீப்படியான்னு இருக்க?
ஏய் டாடி,
ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
மரியாதை சொன்ன ஓடி போயிருப்பாரு.
ஏ மரியாதையா
ஏய் பேச்சு வாக்குற அந்த பிள்ளைய எங்க கூப்பிடுற?
அதான் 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 சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
என்னங்க சண்டை மண்டை
ஏயா உனக்கு வர வர விவசாயம் இல்ல.
ஏன்
இத்த தட்டி குண்டு பொம்பளை யாருக்கு இந்த பொம்பளை பின்னாடி போய் தெரியுற?
குண்டு மேலதான் அவனுக்கு மெத்த மாதிரி இருக்கான்.
எனக்கு
ஏத்தா தயவு செஞ்சு உன் கையை தூக்கும் போது
ஏ தூக்காத தூக்காத இருக்க விரும்புறாங்க.
ஐயோ இந்த நேக்கிலையும் கட்டி பிடிக்கிறான் பாரு.
ஐயோ,
கர்மம் கர்மம். வர வர உன் டேஸ்ட் ஏயா இவ்வளோ இப்படி மோசமா போகுது.
சரி லூச்ச செருக்கி.
என் மனைவி மாதிரி ஆளு உலகத்திலே பார்க்க முடியாது.
ஐயோ
ஐயய்யா, இது மாதிரி பொம்பளைய யாரும் பார்க்க முடியாதுப்பா.
அவ என்னைய கண்ணு வைக்கிறாங்க, என்னைய கண்ணு வைக்கிறா.
என்னத்தை கண்ணு வைக்கிற கொண்ட வைக்கிறான்னு இருக்க.
ஒண்ணு அதுக்கு தானே பொட்டு வச்சிருக்கு. கண்ணு
ஏது டிஸ்டி போட்டா?
அம்மா அப்படியா
நம்ம தங்கச்சி வர்றாங்க. ஆமா, எல்லாரும் தங்கச்சி வர்றாங்க. தங்கச்சி
வந்துகிட்டே இருக்காங்களா?
அம்மா.
பாடுமா. சூப்பர் பாட்டுறா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை, தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
பூக்கள் அங்கே வீசும் வரை காற்றில் வந்து காதல் மனம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை
கரும கரும.
அதில் சுகவேதனை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
தேகம் எங்கும் தேனூறுது, நூறில் மனம் ஆடுது.
லா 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 லா.
தேகம் எங்கும் தேனூறுது, காற்றில் மனம் ஓடாடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை அதில் சுகவேதனை
வேதனை
தினம் ஆராதனை அதில் சுகவேதனை.
வேதனை.
பாட்டு முடிஞ்சிருச்சு. நார முண்டை.
அண்ணா வணக்கண்ணா.
முட்டை பேச நல்ல மரியாதை இல்லை.
வணக்கம் அண்ணா. அண்ணா வணக்கண்ணா. இந்த பொம்பளை யாரு? இந்த பொம்பளை யாருன்னு கேட்டு.
அண்ணி வணக்கம் அண்ணி.
அண்ணி பொண்டாட்டியா?
ஏம்மா காட்டுக்குள்ள நீர் யானை பார்த்துருக்கியடா?
ஏய், நீ அதெல்லாம் பேசக்கூடாது. எங்க வம்சமே அப்படித்தான்.
அவன் போறாம உங்க நல்ல நாத்துனா கடத்திட்டு போறாம பண்றான்.
நீ அதை பத்தி நீ பேசவே கூடாது. இல்ல, நமக்கு வஞ்சகம் இல்லாததுன்னு சொல்லுங்க.
ஏம்மா உங்க வம்சத்தோட இதை சேர்க்காதியம்மா, இது பெருங்கொண்ட வம்சம்.
எனக்கு அந்த வம்சத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என் அண்ணி, என் அண்ணன் பொண்டாட்டி. அண்ணா அண்ணே,
ஆ
அண்ணி எப்படி இருக்காங்க?
இவங்களை எப்படி நீ பார்த்தா எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
கண்ணுட்ட பார்த்ததே கைட்ட கண்டுக்க
அண்ணே, நான் உங்களுக்கு ஒரு வீர விளையாட்டு ஒன்று வைக்க போறேன். தயவு செஞ்சு இந்த இடத்துல இவங்களை நீங்க தூக்குங்க, உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஐயோ ஒரு ஐயோ
இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
அப்புறம் எதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
என் மாங்கல்ய நிலைக்கணும், என் மாங்கல்ய நிலைக்கணும். என் வீட்டுக்காரரை காலி பண்ணிடாம.
என்னன்னு
ஆமா ஆமா
என்னென்ன
தங்கச்சி
இரு, என்ன சொல்ல வராரு உங்க மச்சான்.
இல்ல என்ன அண்ணா ஏன் என் கையை பிடிச்சிருக்கீங்க?
தங்கச்சி அவளை காட்டலையா?
என்னண்ணா? ஆ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கு, அதனால அப்படிதான் தெரியும்.
நீ ஆள் சூப்பர்
இங்க வா, இந்த பீடிக்கு இந்த லேடி கேக்குதா? ஆ சரி, அதான் இருக்கணும். நம்ம அப்பா பார்த்தீங்களா ஒரே குஷியா இருக்கீங்களே, ஒண்ணுக்கு ரெண்டு அமைஞ்சிருச்சு அப்படின்னா.
சரி.
எங்க என்னைய பார்த்தா சந்தோஷம் இல்ல, இத பார்த்துதான் சந்தோஷம்.
ஏ நல்ல இதுல கை வச்சா நல்ல மரியாதை இல்லை.
ஏய் ஏய்,
அவளுக்கு எனக்கு பிரச்சனை அப்படி இல்லை. அவ பேசுறா, ஏ நீ நல்ல பொம்பளை.
பொம்பளைனா முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும். ஆ எடுத்துக்காட்டா
அவ பேசுறா,
இன்னைக்கு எடுக்க முடியாது, இன்னைக்கு எடுக்க முடியாது.
அப்ப எனக்கு என்ன?
சரியாடி சரியாடி.
அவ பேசுறா ஒரே தான். அவ பேசுறா, அதை பத்தியடா.
ஏய்
பாட்டுடி அடியே
அதுல ஒருத்த கண்டுபிடிக்கிற அரைப்பந்தா இருக்கான். உங்கள் தூக்கமே வராதாடா.
அடியே அடியே
லூசு முண்டாக்கி மாட்ட தெரியல. அவ பேசுறா.
ஏய் அண்ணே, இவ வந்து உன்னை வந்து எதுக்கு வச்சிருக்கான்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். கொக்கி மாட்டி விட வச்சிருக்காள, உன்னால அதை இழுத்து மாட்ட முடிஞ்சிச்சா?
சீங்கிற கடைசியில
தீர நினைச்சு
சீர நினைச்சு கீழே நினைச்சு.
என்னடி பொசுக்குன்னு எடுத்து காமிச்சிட்ட?
எங்கடா வந்து
ஏய் என்னடி பொசுக்குன்னு எடுத்து
நீ தானே தங்கச்சி
என்ன நாத்துனா?
காமிச்சிட்ட? என்ன நாத்துனாவா?
என்ன நாத்துனா?
ஏய் பொசுக்குன்னு இப்படி எடுத்து காமிக்கிறாமா?
அப்புறம் உன் மனசுல
ஐயா நான் அதான் சொல்லலைன்னா, பெண்ணுனா ஒரு உதாரணமா இருக்கணும். பெண்ணை அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம் தெரியுமா?
அடக்கமான பெண்களை நம்ம ஊர் சுடுகாட்டுல பார்க்கலாம்.
சுடுகாட்டுலையா? ஏன் போட்டேன் உடனே அடக்கடக்கமா நில்லு.
அடடா, என்னங்க நான் உங்க தங்கச்சின்னு பாக்குறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஏய்
ஏன் என்ன பண்ணுவேன்? பறவைலாம் கூட்டம் கூட்டமா வருது.
உங்க தங்கச்சி.
இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன தங்கச்சி தெரியும்?
அண்ணா இங்க வா.
தங்கச்சி அப்பவே சொன்னேன்.
ஏய் அண்ணா
நாத்தனார சண்டை ஓடாது சொல்லியிருக்கல.
அதுக்காக மதுரை புடுங்குற, மதுரை பிடிங்கி.
சரி இங்க வாங்க. ஒண்ணு இவ இங்க இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். உங்களுக்கு யார் வேணும்?
நீ தான்டா
உனக்கு யார் வேணும்?
அப்புறம் இந்த பிள்ளை எதுக்குன்னு நீ வா.
அது சும்மா அது
சரி நாங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிறோம். பறவையெல்லாம் வந்துருச்சு.
போடுங்க.
ஒரே விரட்டு சுள்ளு சுருக்குன்னு விரட்டிடலாமா?
ஆமா டக்குன்னு
அரை வருஷத்துல
ஆளோலம் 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 சோ ஆளோலமே சோ.
நல்ல மரியாதை இல்ல.
அவளுக்கு பிடிச்ச ஆட்டமே அதானே.
அவ ஏன்
அண்ணங்களா தரங்களா அழகான அண்ணங்களா தரங்களா அழகான பட்சிகளா சின்னஞ்சிறு மயிலினங்கள் பணி செய்யும் குயிலினங்கள்.
அழகான பட்டிகளா ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளமே.
சோ சோ போயிடுச்சா?
போயிடுச்சு, பறவைலாம் போயிடுச்சு.
ஏன்? சரி, இது எத்தனை படி பால் கறக்கும்?
நாலரைக்கெல்லாம் பால் கறக்கணும் தங்கச்சி. நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு
சரி அண்ணா, இடம் ரொம்ப முக்கியமான இடம்.
ஆமா,
இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக நம்ம கண்ணுக்கு நம்ம குறிஞ்சி நிலத்துல இருக்கோம், அதனால தெரியுது.
அதான் தெரியுது பாரு.
தவம் செய்வதாக
இந்த இருக்கெல்லாம் மலையெல்லாம் பனியில் இருக்கு.
எல்லாம் பதத்து போயிடுச்சு.
யாரை மலைடிங்கிற?
ஏன் கிளடி?
ஏ கிளடியா? என்ன சரிங்கம்மா.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று காவலை கண்ணுக்கிறது பார்க்கணும். யாராவது வந்தாங்க அப்படின்னா அண்ணா பணிவான முறையோட நீங்களாம் ஆசீர்வாதம் வாங்கணும். பணிவு இருக்கணும் முதல்ல. பிறகு என்னையும் கூப்பிடுங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக காவலை பார்க்கலாமா?
நீ மேல நில்லு, நான் உனக்கு கீழே நிக்கிறேன்.
ஏ.
நான் எங்க நிற்க?
உலக சகனா சரணம் எனது மிகு தருணம்.